கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய புகாரில் கைதான நிர்மலா தேவிக்கு ஜாமீன். 8 மாத சிறைவாசத்திற்கு பின்னர் நிர்மலா தேவிக்கு ஜாமீன் வழங்கியது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இது தொடர்பாக நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்த நிலையில தற்போது நிர்மலா தேவிக்கு 8 மாதத்திற்கு பிறகு தற்போது ஜாமீன் கிடைத்துள்ளது. இந்த வழக்கு பத்தியும் முன்வைக்கப்பட்ட வாத பிரதிவாதங்கள் பத்தியும் விரிவான தகவல்களை வழங்குங்க பாலகிருஷ்ணன்.
வணக்கம் ஸ்ரீலேகா. அருப்புக்கோட்டை தேவாங்கர் கலைக்கல்லூரியைச் சேர்ந்த பள்ளி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்ததாக பேராசிரியர் நிர்மலா தேவி கடந்த ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவருக்கு தொடர்ச்சியாக பேராசிரியர் முருகன் என்பவரும் ஆராய்ச்சி மாணவர், மதுரை பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி மாணவராக இருந்த கருப்பசாமி ஆகிய 3 பேரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மீதான நடந்து வந்த சிபிசிஐடி வழக்கு கடந்த 11 மாதங்களாக நடந்து வந்த நிலையில் இவர்களுக்கு ஜாமீன் வழங்கவில்லை. விருதுநகர் மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் 6 முறை இவர்களது 3 பேருடைய மனுக்களும் ஜாமீன் மனுக்களும் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இதில் பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் இருவரும் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் இருவரும் ஜாமீன் வாங்கி அவர்கள் இருவரும் வெளியில் வந்த நிலையிலும் தொடர்ச்சியாக நிர்மலா தேவி மதுரை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்தார். இது குறித்து இந்த வழக்கு சிபிசிஐடியினுடைய வழக்கு திருப்திகரமாக இல்லை, இதனை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தலைவி சுகந்தி என்பவர் ஒரு வழக்கை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தொடுத்திருந்தார். அந்த வழக்கு விசாரணையின் போது ஏன் ஒரு பெண்ணாகி இருந்த போதிலும் ஒரு கொலை குற்றவாளி கூட நீங்கள் 3 மாதத்தில் ஜாமீன் வழங்கி இந்த பெண்ணிற்கு ஏன் இவ்வளவு நாள் நீங்கள் வழக்கை விரைவில் முடிக்காமல் ஏன் இவர்களை 11 மாதமாக சிறையில் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டு நீதிபதிகள் கேட்டு அவர் இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஆஜராகியுள்ளார். இந்த நிலையில் இவர் ஜாமீன் கோரிய மனு இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதிபதி தண்டபாணி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதி இவருக்கு ஏன் நீங்கள் ஜாமீன் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்கள் என கேட்டார். அப்பொழுது அரசு தரப்பில் இவர் செய்தியாளர்களை சந்தித்து செய்தி கொடுத்தால் இந்த வழக்கினுடைய நோக்கம் திசை திரும்பிவிடும், எனவே எந்த ஒரு செய்திகளுக்கும் செய்தியாளர்களுக்கும் இவர் பேட்டி கொடுக்கக்கூடாது என்று மட்டும் ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி நிர்மலா தேவி இந்த வழக்கினுடைய வழக்கு பாதிக்கப்படும் வகையில் எந்த ஒரு செய்தியாளருக்கும் பேட்டி தரக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை விதித்து இவருக்கு இன்று ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலேகா.
பாலகிருஷ்ணன், கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த வழக்குல நிர்மலா தேவிக்கு தற்போது ஜாமீன் வழங்கியிருக்கு மதுரை உயர்நீதிமன்றம். நிபந்தனை விதிச்சிருக்கிறதா சொல்லுங்க, இந்த மாதிரி செய்தியாளர்களை சந்திக்க கூடாது அந்த மாதிரிலாம். மேலும் என்னென்ன மாதிரியான நிபந்தனைகள் எல்லாம் உயர்நீதிமன்றம் விதிச்சிருக்கு, தொடர்ந்து எதன் அடிப்படையில தற்போது இந்த ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கு, விரிவான தகவல்களை வழங்குங்க பாலகிருஷ்ணன்.
நிச்சயமாக ஸ்ரீலேகா, அதாவது இந்த வழக்கில் உள்ள வந்து தேவாங்கர் கலைக்கல்லூரி மாணவிகளை உயர் அதிகாரிகளுக்கு இந்த வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஆடியோ வந்து போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த ஆடியோவில் ஒரு 4 மாணவிகளிடம் இவர் தவறான பாதைக்கு அழைக்கும் பொழுது இங்கு இந்த பல்கலைக்கழகத்தின் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளுக்காக, மிக மிக உயரிய அதிகாரிகளுக்காக நான் உங்களிடம் பேசுகிறேன் என்று இவர் பேசியிருந்தார். எனவே இந்த வழக்கில் மிகப்பெரிய புள்ளிகள் சிக்குவார்கள் என்று கருதப்பட்ட நிலையில் ஒரு IAS அதிகாரியினுடைய தலைமையில் ஒரு கமிஷனும் நியமிக்கப்பட்டது. அதில் இந்த 3 பேர் மட்டுமே குற்றவாளிகள் என அவர்களும் தெரிவித்த நிலையில் இது வேறு யாரும் இந்த பிரச்சனையில் உள்ளனரா அல்லது இதில் பெரிய பெரிய வேறு யாரும் சம்பந்தப்பட்டுள்ளார்களா என்று விசாரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் இவரை வெளியில் விட்டால் இன்னும் பல பிரச்சனைகள் ஏற்படும் எனவும் இவரை சிறையில் வைத்திருந்தனர். இது குறித்து இவரால் எந்த விதமான பாதிப்பும் வராது என இன்று உறுதியளித்ததின் பேரில் இவருக்கு நிபந்தனையின் கூடிய ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலேகா.